உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்க நண்பர்களே, சென்னை வடபழனி கோவில் ரிஜிஸ்டர் ஆபீஸில் இளம் காதலர்கள் தங்கள் வீட்டை எதிர்த்து திருட்டுத்தனமாக கல்யாணம் செய்து கொண்டு ரிஜிஸ்டர் ஆபீஸில் தங்கள் திருமணத்தை பதிவு செய்ய காத்திருந்தார்கள். ரிஜிஸ்டர் ஆபீஸின் அதிகாரி பதிவாளர் கண்ணன் ஒரு தம்பதியின் திருமண பதிவை பார்த்து அசந்து போய் உட்கார்ந்திருந்தார். சிவப்பிரகாசம், அஞ்சலி தேவி. மணமகன் வயது எழுபத்தி ஐந்து, மணமகள் வயது அறுபத்தி ஏழு என்று திருமண பதிவேட்டில் பதிவு செய்துவிட்டு பதிவாளர் கண்ணன் மிரண்டு போய் ஆச்சரியத்தோடு உட்கார்ந்திருந்தார். ஐயா சிவப்பிரகாசம், இங்க வாங்க. எனக்கு வயசு நாற்பத்தி ஐந்து ஆகிறது. என்னுடைய இருபது ஆண்டுகால சர்வீஸ்ல இப்படி ஒரு திருமணத்தை நான் பார்த்ததும் இல்லை, ரிஜிஸ்டர் பண்ணதும் கிடையாது. மனசு ஒத்து போய் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு கூட தெரியாம எத்தனையோ காதல் ஜோடிகள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எத்தனையோ பேர் இங்க வந்திருக்காங்க. நானும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன். எத்தனையோ காதல் கல்யாணங்களை பண்ணி வச்சிருக்கேன். அது என்னுடைய வேலை. ஆனா இது எனக்கு தேவையில்லாத விஷயம்தான். என்னடா இவன் உங்க பர்சனல் விவகாரத்துல தலையிடுறேன்னு சொல்லி நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். எழுபத்தி ஐந்து வயசுல அறுபத்தி ஏழு வயது அஞ்சலி தேவிய நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டது சரியா தவறான்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஆனா உங்க திருமணத்திற்கு பின்னாடி ஒரு புரட்சிகரமான சோக கதை ஒண்ணு இருக்குன்னு சொல்லி மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு எங்க அப்பா வயசு இருக்கும். உண்மையாலுமே உங்களுடைய கல்யாணத்தை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். ஏன்னா உங்களுடைய கம்யூனிட்டியும் அஞ்சலி தேவியோட கம்யூனிட்டியும் வேற வேறையா இருக்கு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை கதை ஒரு புரட்சியா தான் இருக்கும். உங்க வாழ்க்கை கதையும் தெரிஞ்சுக்க நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம். சொல்லுங்க என்று கேட்டார் பதிவாளர் கண்ணன். சிவபிரகாசமும் அஞ்சலி தேவியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து சிறு புன்னகை உதிர்த்து விட்டு தங்களுடைய வாழ்க்கை கதையை சொல்ல தொடங்கினார்கள். ஐயா, என்னுடைய பெயர் சிவபிரகாசம். என்னுடைய சொந்த ஊரு திருச்சி. இதோ இப்போ நான் திருமணம் செஞ்சுக்கிட்ட அஞ்சலி தேவி ஊரும் திருச்சி தான். மலைக்கோட்டை பக்கத்துல தான் அவங்க வீடு இருக்கு. நானும் அஞ்சலி தேவியும் ஒன்னா தான் படிச்சோம். ஒரே ஏரியாங்கிறதால நாங்க அடிக்கடி பார்த்துக்குவோம். ஆரம்ப காலத்துல நாங்க நண்பர்களா பழகினோம். போக போக எங்க ஆள் மனசுல இருந்த காதல் வெளிப்பட்டது. நான் தான் முதல்ல என்னுடைய காதலை அஞ்சலி தேவி கிட்ட வெளிப்படுத்தினேன். ஆனா அஞ்சலி தேவி சரின்னு சொல்லாமலும் வேண்டான்னு சொல்லாமலும் என்னை விட்டுட்டு விலகி விலகி போயிட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப கவலையா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அஞ்சலி தேவிய ஒரு மாசம் பார்க்க முடியல. நான் அஞ்சலி தேவிய செல்லமா தேவி தேவின்னு தான் கூப்பிடுவேன். நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். நல்ல தோழியா பழகிட்டு இருந்த ஒரு பெண்ணை போயிட்டு நம்ம மிஸ்யூஸ் பண்ணிட்டோமோ என்று மனசுக்குள்ள வருத்தமா இருந்துச்சு. அப்பதான் அஞ்சலி தேவிய ஒரு நாள் கடையில பார்த்தேன். தயங்கி தயங்கி நானே போய் கேட்டேன், தேவி என்னை மன்னிச்சிடு, உன் மனசுல என்ன இருக்குன்னே தெரியாம நான் உன்னை காதலிக்கிறதா சொல்லி உன் மனசை காயப்படுத்திட்டு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிடு என்று சொல்லும் பொழுது என் கண் கலங்கி போயிடுச்சு. நான் கண் கலங்குறத பார்த்ததும் தேவிக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க எந்த மிஸ்யூஸும் பண்ண கிடையாது, எனக்கும் உங்க மேல விருப்பம்தான். நீங்க திடீர்னு காதலை சொல்லவும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க ஆம்பளை சட்டுன்னு சொல்லிட்டீங்க, நான் ஒரு பொண்ணு இல்லையா, எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெக்கப்பட்டு நின்னாங்க. தேவி என்னுடைய காதலை ஏத்துக்கிட்டதால எனக்கு சொர்க்கமே என் கைக்குள்ள வந்த மாதிரி ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் ஏன் ஒரு மாசமா உங்களை ஆளைய காணோம், நான் என்னால தான், நான் காதலை சொன்னதால தான் நீங்க என்னை விட்டு விலகி போயிட்டீங்களோன்னு சொல்லி நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன் தேவி என்று சொன்னேன். இல்லைங்க, நாங்க கும்பகோணம் மகாமகத்துல கலந்துக்கிறதுக்கு கும்பகோணம் போயிட்டோம். அப்படியே எங்க ரிலேஷன் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு கலந்துக்க போயிட்டோம். அதனால தான் ஒரு மாசமா என்னால இங்க இருக்க முடியல என்று அஞ்சலி தேவி சொன்னாங்க. அஞ்சலி தேவியோட ஃபேமிலி ஐயங்கார் ஃபேமிலி. அவங்க மகாமக நேரத்துல கும்பகோணம் போறது வழக்கம். அதனால அவங்க கும்பகோணம் போயிட்டதால எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம நான் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். அடுத்ததா நானும் அஞ்சலி தேவியும் உயிருக்கு உயிரா தீவிரமா காதலிச்சோம். எங்களுடைய காதல் விவகாரம் காலப்போக்குல எங்க ரெண்டு வீட்டுக்கும் தெரிய வந்துருச்சு. எங்க அப்பா ஒரு அரசு அதிகாரியா இருந்தாரு. அவருக்கு பணம் அந்தஸ்துன்னு சொல்லி நிறைய கௌரவ பிரச்சனை. அஞ்சலி தேவி வீட்டுல பாத்தீங்கன்னா ஜாதி ஆச்சாரம்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால எங்க காதலுக்கு முட்டுக்கட்டை நிறைய இருந்துச்சு. ஒரு கட்டத்துல தேவிக்கு அவங்க வீட்டுல அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் எங்க பேச்சை கேட்கலன்னா நாங்க செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி எங்களால எங்க காதல்ல ஜெயிக்க முடியல. பாவம் அஞ்சலி தேவி, அவளால அவங்க வீட்டுல போராட முடியல. அதனால அவளை அவங்க சொந்தக்கார பையனுக்கு அவசர அவசரமா கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேவியை என்னால பார்க்க கூட முடியல. மூணு வருடம் கழித்து ஒரு திருவிழா சமயத்துலதான் தேவியை பார்த்தேன். அவளுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. அவங்க கணவர்னு சொல்லி அவளுடைய இல்லற வாழ்க்கையில இருக்கிறத பார்த்து எனக்கு தேவி கிட்ட பேசுறது கூட விருப்பம் இல்லாம கண்ணுல கண்ணீரோடு அங்கிருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் தேவியை நான் பார்க்கவே இல்லை. காலத்தின் கட்டாயத்துல எனக்கும் குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சு. என் மனைவி எனக்கு இரண்டு ஆண் பிள்ளைகளை பெத்து கொடுத்துட்டு சின்ன வயசுலயே இறந்து போயிட்டா. அதுக்கப்புறம் என் பிள்ளைகளை நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்த்து ஆளாக்குனேன். நான் அரசு உத்தியோகத்துல இருந்ததால எனக்கு வருமானத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா பாசத்துக்கு ரொம்ப ஏங்கி போனேன். என் மூத்த மகன் சண்முகம் சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு வரான். மும்பையில செட்டில் ஆயிட்டான். இளைய மகன் மூர்த்தி சென்னையில ஒரு அரசு அதிகாரியா வேலை பார்க்கறான். மனைவி இழந்த பிறகு வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்காம மகன்களுக்காக வாழ்ந்த எனக்கு என் மகன்கள் கடைசியில எனக்கு கொடுத்த சொத்து என்னன்னு பாத்தீங்கன்னா முதியோர் இல்ல வாசம்தான். கடைசி காலத்துல எனக்கு பணிவிட செய்யறதுக்கு என் மருமகளுக்கு சுத்தமா பிடிக்கல. அப்பாவை நீ பாரு நான் பாருன்னு சொல்லி ரெண்டு மகன்களும் சண்டை போட்டுட்டானுங்க. கடைசியில என்ன முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுட்டாங்க. இதோ அஞ்சலி தேவிக்கும் இதே நிலைமை தான். அவளுடைய ரெண்டு மகள்களும் அமெரிக்காவில ஒருத்தி, டெல்லியில ஒருத்தின்னு சொல்லி செட்டில் ஆயிட்டா. கடைசியில அம்மாவை பார்க்க முடியலன்னு ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுலான்னு முடிவு பண்ணி தேவியை ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுட்டாங்க. ஒரு நாள் ஏதாச்சியா நானும் தேவியும் முதியோர் இல்லத்துல சந்திச்சுக்கிட்டோம். என்னுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, மகன்கள் இருந்தும் யாரும் இல்லாத அனாதையா மாறிட்டேன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா அஞ்சலி தேவிக்கும் அதே நிலைமை தான். என் மனசு ரொம்ப சுக்குநூறா உடைஞ்சு போயிடுச்சு. ஆரம்ப காலத்துல எப்போவாவது எங்களை பார்க்க வந்த எங்க பிள்ளைகள் அதுக்கப்புறம் எங்களை கண்டுக்கவே இல்லை. எனக்கு பென்ஷன் பணம் வருது அப்படின்னு சொல்லி எங்க பசங்க போட்டி போட்டுக்கிட்டு அதை வச்சு நீ பார்த்துக்கோ, என்னால் பார்த்துக்க முடியாது, என் பொண்டாட்டி சத்தம் போடுறான்னு சொல்லி என் மகன்கள் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு கைவிட்டுட்டாங்க. என் பென்ஷன் பணத்தை வச்சு தான் நான் வந்து முதியோர் இல்லத்துல ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன். அஞ்சலி தேவி மகள்கள் ரெண்டு பேருமே அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்ட பிறகு ஒரு நாள் கூட நேரில் வந்து பார்த்ததே கிடையாது. முதியோர் இல்ல அக்கௌண்ட்டுக்கு நேராக பணத்தை போட்டு விட்டுருவாங்க. கடைசி காலத்துல பிள்ளைகள் பாசத்துக்காக நாங்க ரொம்ப ஏங்கி போயிட்டோம். ஆனா எங்க பிள்ளைகள் எங்கள் உணர்வுகளை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை.
எங்க பசங்க முகத்தை பார்த்து மூணு வருடம் ஆகிவிட்டது. இனிமேல் நாங்கள் யாருக்காக வாழ வேண்டும் என்று எங்கள் கடைசி காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் எங்க மனசுல ஒரு எண்ணம் ஏற்பட்டது. நமக்கு யாருமே இல்லையே என்று எண்ணி தினம் தினம் வருந்துவதை விட உனக்கு நான் இருக்கிறேன், எனக்கு நீ இருக்கிறாய் என்று எண்ணி நாம் வாழ்ந்தா என்ன என்று முடிவு பண்ணி நாங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சிக்க முடிவு பண்ணனோம். எங்களுடைய இந்த எண்ணத்தை முதியோர் இல்ல நிர்வாகிகளிடம் சொன்னோம். அவர்கள்தான் எங்களுக்கு திருமண ஏற்பாட்டை செஞ்சு வச்சாங்க. நாங்க ரெண்டு பேருமே இளமை காலங்கள்ல காதலிச்சு பணம், கௌரவம், ஜாதி, ஆச்சாரத்துல எங்கள் காதல் சின்னாபனம் ஆயிடுச்சு. இப்போ வாழ்க்கையை இழந்து, வயசை இழந்து, உறவுகளை இழந்து, உணர்வுகளை இழந்து நிற்கும் நாங்கள் கடைசி காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ எங்க காதலை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது என்று சொல்லும் சிவபிரகாசம் தன் காதல் மனைவி அஞ்சலி தேவிய தன்னுடைய எழுபத்தி ஐந்து வயதில் கரம் பிடித்ததை பார்த்து அந்த ரிஜிஸ்டர் ஆபீசர் கண்ணன் மட்டுமல்ல, அங்க புதுசா கல்யாணம் செஞ்சுக்கிட்ட அத்தனை காதல் ஜோடிகளும் அந்த முதிய தம்பதிகளை பாராட்டி வாழ்த்தினார்கள். இந்த செய்தியை பற்றியும் எழுபத்தைந்து வயதில் தன்னுடைய காதலியை மணந்த சிவபிரகாசத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.